Hi friends, welcome to my channel. ஹெல்த்தியாக ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி வந்து சுகர் சேர்க்காம அதிகமாக நெய் சேர்க்காம ஹெல்த்தியான ஹல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு முக்கால் கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி மட்டும் சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ மாவு மூழ்கிற அளவுக்கு ஒரு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் வந்து நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மாவு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ மாவு வந்து இந்த மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நமக்கு வந்து கோதுமை பால் வேணும். அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு நம்ம வந்து கோதுமை பால் எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது கோதுமை பால் தனியாக சக்கை தனியாக வந்துடும். இந்த சக்கை வந்து நமக்கு தேவையில்லை, இதை வந்து தனியாக எடுத்து போட்டுருவோம். இப்போ கோதுமை பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இதில் உள்ள கோதுமை சக்கை எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இதில் உள்ள சக்கை வந்து நமக்கு வந்து தேவையில்லை, இதை வந்து தனியாக எடுத்துடுறேன். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சோள மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே எடுத்து வச்ச கோதுமை பாலில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். எந்த கப்பால் வந்து மாவு அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு காய்ச்சிக்க போகிறேன். இதுக்கு வந்து பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நாட்டு சக்கரை வந்து கரைஞ்சா மட்டும் போதும். இதில் உள்ள தூசி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ எள்ளை வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து அல்வா கிண்ட ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து கடாயில் வந்து எடுத்து வச்ச கோதுமை பாலை வந்து சேர்த்துக்கிறேன். கோதுமை பாலை வந்து இந்த மாதிரி லைட்டாக இருத்தாப்புலேயே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு வந்து மிச்சம் உள்ள கோதுமை சக்கையும் தனியாக வந்துடும். இந்த கோதுமை சக்கை வந்து நமக்கு தேவையில்லை.
இப்போ இது கூடவே கரைச்சி வச்ச சோள மாவையும் சேர்த்துக்கிறேன். சோள மாவு சேர்க்கும்போது நமக்கு வந்து ஹல்வா சீக்கிரமாகவே கெட்டியாயிடும். இப்போ அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்ட ஆரம்பிக்கலாம். சோள மாவு சேர்த்துருக்கறனால நமக்கு வந்து சீக்கிரமாகவே கெட்டியாயிடும். இந்த ஹல்வா வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஹல்வாவுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்ப்போம். இப்போ இது கூடவே காய்ச்சி வச்ச நாட்டு சர்க்கரையை வடித்து சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம்னாலும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து காய்ச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போ இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எள்ளு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எள்ளை வந்து வறுத்து சேர்க்கும்போது நமக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஹல்வாக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து அதிகமாக சேர்க்கட்டாலுமே ஹல்வா வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம வந்து ஹல்வா வந்து நான்ஸ்டிக் தவாவில் செய்கிறதுனால நல்லா ஒட்டாமையே நமக்கு வரும். அவ்வளவுதான், நமக்கு வந்து ஹல்வா ரெடி ஆயிருச்சு. நல்லா சட்டியில் வந்து ஒட்டாமல் சுருண்டு வந்துருச்சு. அவ்வளவுதான், நமக்கு வந்து ஹல்வா ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு ட்ரேயில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எள்ளு சேர்த்துட்டு முந்திரி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இது அப்படியே ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டும். அப்புறமா வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான ஹல்வா ரெடி. ஹெல்த்தியான ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.